எத்தனை பேர் கர்த்தர்கிட்ட கேட்பீங்க? What is your need? Is it whether it is natural or spiritual, come and ask me. Give us this day our daily bread. இன்று எங்களுக்கு தேவையான அனுதின ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தருவீராக. எல்லாரும் கரங்களை உயர்த்தி உங்கள் சிந்தனைகள், உங்கள் தேவைகளை கொண்டு வந்து இந்த நாளில் கர்த்தர்கிட்ட கேளுங்க. Is a good father. He provides for his children. தன் பிள்ளைகளை தேவைகளை சந்திக்காம அவர் ஒரு நாளும் விடவே மாட்டார். அதனால் அவர் என்ன கேளுனாரு, நீ எப்பயாவது என்கிட்ட வர்றது எனக்கு பிடிக்கல, அனுதினம் என்கிட்ட வரணும். உன் சரீர தேவைக்கும் சரி, உன் ஆவிக்குரிய தேவைக்கும் சரி, நீ என்கிட்ட வந்துட்டே இருக்கணும். நான் உன் தேவைகளை சந்திப்பேன். Loving father who takes care of his children. பிள்ளைங்கள்லாம் கையை உயர்த்துங்க. உன் தேவைகளெல்லாம் சந்திப்பார். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா, நாங்கள் கலங்கலப்பா, கலங்கலப்பா. கரங்களை உயர்த்தி இன்னொரு விஷயம் எல்லாரும் சேர்ந்து, யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஈரே நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா, நாங்கள் கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் நன்றி. நாங்க அனுதினமும் உங்ககிட்ட வந்து எங்க மெட்டீரியல் நீட்ஸ் மட்டுமல்ல, எங்க ஆவிக்குரிய தேவைகளுக்கும் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க. We will ask you. பரமண்டல ஜெபம் துதியில் தொடங்கி துதியில் முடிக்கிறது. அது நடுவில் பெட்டிஷன் ஆஃப்டர் பெட்டிஷன். அதில் முக்கியமான ஒன்று, அனுதினமும் அன்றன்று தேவையான ஆகாரத்தை என்னிடத்தில் கேளுங்கன்னு சொன்னீங்கப்பா. இன்ற நாள் தொடங்கி எங்க கடைசி மூச்சு வரைக்கும் எல்லா நாளும் நாங்கள் உங்ககிட்ட வருவோம், உம்மை நோக்கி கேட்போம். நீரே எங்களை நடத்துகிறீர். எங்கள் பிள்ளைகள் எல்லா தேவைகளையும் சந்திங்க, ஆவிக்குரிய தேவைகளை சந்திங்க, வெற்றியோடு நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சேர்ந்து, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.